Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி மிளகாய் பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். எல்லாமே நான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். அதே டம்ளரால் அரை டம்ளர் பொட்டுக்கடலை, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது கால் டம்ளர் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். இந்த அளவு கட்டி பெருங்காயம், அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. அதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது 5 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு மிளகா பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட கூட இதுக்கு தேவையான கல்லுப்பு அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது காய வச்ச கருவேப்பிலை தான். நான் கேஸை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட போகிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் நான் அரைக்க போகிறேன். அது உங்கள் இஷ்டம். நைஸாக வேணாலும் நைஸாக அரைக்கலாம், கொரகொரப்பாக வேணாலும் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான மிளகாப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.